நான் சொல்லிவிட்டேன்னா திருப்பி சொல்லலாம். சிறப்பு விருந்தினர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வு. மதிப்புக்குரிய தர்மலிங்கம் ஜி அவர்கள், சாமாஜிக் சமரச சமுதாய நல்லிணக்க பேரவையினுடைய சென்னை மாநகருடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ஜெய் ஸ்ரீராம். எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு மேடையில உட்கார்ந்துருக்கக்கூடிய பெரியவர்கள் திரு எம்.கே. மோகன் ஜி, திருச்சியை சேர்ந்த RSS ஊழியர், திருச்சி BHL நிறுவனத்தில் வந்து பணியாற்றியவர், தற்போது டாக்டர் ஹெட்கேவார் ஸ்மாரக் சமிதியினுடைய தலைவராக வந்து இந்த நிகழ்ச்சி வழிகாட்டிட்டு இருக்காங்க. திரு எம் சுகுமார் ஜி வந்து சென்னை மயிலாப்பூர் ராமகிருஷ்ண மிஷன் பாலிடெக்னிக் கல்லூரியின் முதல்வராக இருக்கார். P.T. Pradeep Kumar, Tulsidas foundation நிறுவனர், IT நிறுவனத்தில் பணிபுரிகிறார். நிறைய சேவை விஷயங்கள்லாம் ஜி செஞ்சிருக்காங்க. திரு ஏ. ராமகிருஷ்ண பிரசாத் ஜி, சென்னை BSNL நிறுவனத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். தற்போது RSS அமைப்புடைய மாநில இணைச் செயலாளர் அந்த பொறுப்பிலிருந்து இயக்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. திரு ஹரிகிருஷ்ணன் ஜி, RSS உடைய பிரச்சார தென் பாரதத்துடைய அமைப்பாளர் இருக்காங்க. பின்னாடி திரு PG Jagadeesan G, RSS உடைய வட தமிழ்நாட்டுடைய செயலாளர் அந்த பொறுப்பிலிருந்து வருகிறார். யாசை ரவி, சமுதாய நல்லிணக்கம் பேரவையுடைய தமிழ்நாட்டுடைய முழு பொறுப்பாளர் வேலை செஞ்சிருக்காங்க. திரு இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளராக இருக்கார் திரு சண்முகநாதன் ஜி.
அழைப்பிற்கு ஏற்று வருகை தந்திருக்கிற பெரியவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். டாக்டர் ஹெட்கேவார் ஸ்மாரக் சமிதி, சுருக்கமாக HSS இந்த பெயர் சென்னையில மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பாரத நாடு முழுக்கவே இந்த பெயர் பிரபல்யமான பெயர். ஏன்னா இந்த பெரிய ஆலமரத்துக்கு ஒரு சின்ன விதை, அதுல வர்ற பேர் தான் டாக்டர் ஹெட்கேவார். எனக்கு பின்னால் இருக்கிற அம்பேத்கர் படத்துல இருக்கிற பக்கத்துல இருக்கிறவர் தான் டாக்டர் பட்டம் பண்ணி மகாராஷ்டிராவில்.
நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அம்பேத்கர் பிறந்த நாளை பற்றி சொல்வதற்காக சாமாஜிக் சமரசதாவுடைய சமுதாய நல்லிணக்க பேரவையினுடைய வட தமிழ்நாடுடைய அமைப்பாளர் மதிப்புக்குரிய குரு சுப்பிரமணியன்ஜி அவர்கள் சிறிது உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
ஹரி ஓம். இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் பெரியோர்கள், முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், இங்கு சிறப்பு விருது வாங்க வந்திருக்கக்கூடிய அனைவரையும் நம்முடைய RSS உடைய சங்க அதிகாரிகள் அனைவரும் வணங்குகிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கம். சாமாஜிக சமரசதா என்ற இந்த துறை அகில பாரதம் முழுவதும் அற்புதமான முறையில் சமுதாயத்தில் ஒரு நல் இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் RSS இயக்கத்தால் பல்வேறு விதமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற துறையை பொதுவாக சமுதாயத்தோடு இணைந்து அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை தீர்த்து அவர்களை நம்முடைய தேசிய நீரோட்டத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக.
குரு சுப்பிரமணியன்ஜி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. குரு சுப்பிரமணியன்ஜி முன்னாடி வந்துருங்க. ஐயப்பன்ஜி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. கொஞ்சம் நேரமா நேரம். இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை ஏற்றுள்ள பிரதீப் குமார்ஜி அவர்களுக்கு குரு சுப்பிரமணியன்ஜி அவர்கள் இப்பொழுது கௌரவப்படுத்துவார்கள். சாமாஜிக் சமரசதானுடைய அமைப்பாளர், வட தமிழ்நாட்டுடைய அமைப்பாளர் திரு குரு சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் பிரதீப் குமார்ஜி அவர்களுக்கு மரியாதை செய்துவார். ஐயப்பன்ஜி இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள ஐயா ராமகிருஷ்ண பிரசாத்ஜி அவர்களுக்கு மதிப்புக்குரிய ஐயப்பன்ஜி மாநில இணை அமைப்பாளர் சமுதாய நல்லிணக்க பேரவை ஐயப்பன்ஜி அவர்களுக்கு ஐயப்பன்ஜி அவர்கள் பிரசாத்ஜி அவர்களுக்கு மரியாதை செய்வார்.
மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த நிகழ்வு வந்து ஒரு எதிர்பாராத நிகழ்வு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ வந்து நான் ராமகிருஷ்ணா மிஷன் மாணவர் இல்லம்னு சொல்லிட்டு மயிலாப்பூர்ல ஒரு நிறுவனம் இருக்கு. அதில் ஒரு பள்ளியும் ஒரு கல்லூரியும் இருக்காங்க, பாலிடெக்னிக் கல்லூரி. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நிறுவனம். எந்த வகையில் சிறப்பு அப்படின்னம்னா, அதாவது அனாதை மாணவர்கள், அப்பா அம்மா இல்லாதவங்க.
ஒரு நல்லிணக்க விழாவில் தலைமை தாங்கி வழிநடத்திக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய திரு சுகுமாரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை முன்னிலை வகித்து வழிநடத்திக் கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய திரு பிரவீன்குமார் அவர்களே, சென்னை மகாநகரத்தினுடைய சக சங்கச்சாலர் அப்படின்ற பொறுப்பிலையும் இந்த டாக்டர் ஹெட்கேவார் ஸ்மாரக் சமிதி அந்த அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய திரு மோகன் அவர்களே, இங்கே கூடியிருக்கும் ஏனைய சங்க அதிகாரிகளே, மதிப்புக்குரிய பெரியோர்களே, வணக்கத்துக்குரிய தாய்மார்களே, இன்னைக்கு இந்த விழாவில் வந்து விருது பெறுடைய அற்புதமான மனித செல்வங்களே, இவங்களை எல்லாருமே வந்து சிரம் தாழ்ந்து வணங்கி சில விஷயங்களை உங்க முன்னாடி சொல்ல சொல்லி ஒரு அன்பு கட்டளை கொடுத்திருந்தாங்க. ஆங்கிலத்துல ரொம்ப பிரபலமான ஒரு வார இதழ் நியூஸ் வீக் அப்படின்னு சொல்லி பேரு. அந்த வார இதழினுடைய பிரபலத்துக்கு காரணமே என்னன்னு சொன்னா வந்து அவங்க அதுல போடக்கூடிய செய்திகள் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து ஒரு சென்சேஷனல் நியூஸா இருக்கும். ஒண்ணு சண்டை, போர், கற்பிழப்பு, ஊழல், இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் வந்து பெரும்பாலான செய்தியா இருக்கும் அந்த வார இதழ்ல. ஒரு வாட்டி அந்த வார இதழ்ல முடிவு பண்ணாங்க, கொஞ்சம் மாறுபட்டு என்ன செய்தி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்க மனசுல பட்டது.
அப்ப என்ன பண்ணாங்கன்னு சொன்னா வந்து ஒரு ஸ்பெஷல் இஷ்யூ போடணும். அந்த ஸ்பெஷல் இஷ்யூக்கு பேர் வந்து எவ்ரிடே ஹீரோஸ் அப்படின்னு சொல்லி பேர். தினசரி ஹீரோக்கள், ரொம்ப சாதாரண நபர்கள், ஆனா அற்புதமான செயல் செஞ்சுட்டு இருக்காங்க, அப்படி சமுதாயத்துல போய் தேடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையில வேலை செய்யக்கூடிய பல பேர் அமைச்சாங்க. சமுதாயத்தை அப்படிப்பட்டவங்களை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, சமுதாயத்துல போய் தேடினா அற்புதமான ஆட்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க. ரொம்ப சாதாரண ஆட்கள், அருமையா செயல்படக்கூடியவங்க நிறைய பேர் கண்டுபிடிச்சாங்க. அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அந்த இஷ்யூல போட்டு அது என்னாச்சுன்னு சொன்னா வந்து பெரிய அளவுக்கு சர்க்குலேஷன் ஆச்சு. அப்ப அந்த சீஃப் எடிட்டர் எழுதுறார், தலையங்க எழுதுறார்.
தன் வாழ்க்கையை வைணவ சம்பிரதாயத்தை அனைத்து மக்களுக்கும் எடுத்து செல்கின்ற விதமாக தினசரி ஒரு 25 குழந்தைங்களுக்கு 4000 திவ்ய பிரபந்தம் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து பல பட்டப்படிப்பு வைணவ சம்பிரதாயத்துல படிச்சு இன்னைக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய ஆன்மீக புரட்சியா எப்படி நமக்கு ராமானுஜர் கிடைச்சாரோ அதே போன்று அம்மா நரசிம்ம அம்மா அவர்கள் இப்பொழுது முதல் விருதை பெற்றுக் கொள்வார்கள். விருதினை அளிப்பதற்கு மேகாலயா அந்த மாநிலத்தினுடைய முன்னாள் கவர்னர், ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தினுடைய பிராந்த பிரச்சார மதிப்புக்குரிய சண்முகநாதன்ஜி அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். வாங்கம்மா. மேகாலயா கவர்னர், ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தினுடைய முன்னாள் பிராந்த பிரச்சாரக் திரு சண்முகநாதன்ஜி அவர்கள் நரசிம்ம பிரியா அம்மா அவர்களுக்கு இப்பொழுது விருதுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பூதபுர்யாம் ஆஹதவந்தாः வைஷ்ணவ கல்லஜாः வைஷ்ணவ அக்ரேச ஆச்சாரியவர்யாः சிரேஷ்டதமः குணகணः அனுஷ்டானசீலாः ஹே ஆகதவந்தாः தேசாம் பாதாரவிந்தே கிருதஜ்ஞதாபூர்வः அஞ்சலீபூர்வக நமஸ்காரம் வியாகராமி. சர்வேஷாம் பாதாரவிந்தே நிவேதமாயி. யதாமதி யதாகாலம் யதா அனுஷ்டித யதா ஸ்ருத விஷயம் அஸ்மின் சந்தர்ப்பே உபஸ்தாபயாமி. என்ன ஒரே சம்ஸ்கிருதமா சொல்றாங்களேன்னு பார்க்காதீங்க. கீழே வறட்சியை பார்த்தா ஆரியபட்டா அந்த போட்டோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. எல்லாரும் இறைவனை பொறுத்தவரையும் ஆத்மா சரீரம்ங்கிறது ஒண்ணுதான், அதுல எதுவுமே இல்லை. ஏன்னா வேதத்துல சொல்லுகின்ற பொழுது பிராமணோஸ்ய முகமாசீத் பாஹு ராஜன்ய கிருதஹ ஊரு ததஸ்ய யத்வைஷ்யஹ சூத்ரோ அஜாயதஹான்னு எங்கெங்க இருந்து இறைவன் பிறந்தான்னு இன்னைக்கும் சொல்லிட்டு இருந்தான். ஆனா வேதத்துல அப்படி சொல்லல. அதை பாக்குற பொழுது அப்படி அவர்கள் சொல்றதை எடுத்திருந்தா கூட இறைவனுடைய திருவடியை, அதாவது இறைவனுடைய அங்கங்களை பார்க்கிற பொழுது முகமா இருக்கட்டும், தோள்களா இருக்கட்டும், தொடைகளா இருக்கட்டும், திருவடியா இருக்கட்டும், இறைவன் பார்த்தா திருவடி தான் பெருமைன்னு ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க. பெருமாளே சொல்லியிருக்கார். என்னன்னா முதல் ஆழ்வார் 12 ஆழ்வார்கள்ல சுப்பிரமணியன்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க முன்னாடி பேசினாங்க இல்லையா, அவர் இருக்காரா? அவர் நிறைய விஷயங்களை சொன்னார். அதுக்கெல்லாம் பதில் நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி இங்க விளக்கு ஏத்துறச்ச எல்லாரும் கவனிச்சீங்களா இல்லையா தெரியல. இவ்வளவு நேரம் இருந்த அம்பேத்கர் போட்டோ விளக்கு ஏத்துறச்சு கீழே இருந்தது. ஏன்னா நாங்க சரீரத்தை பாக்குறதுக்கு முன்னாடி ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரே மாதிரி தான் பார்ப்போம். உள்ள இருக்கக்கூடிய சோல் ஆத்மா எவ்வளவு வந்து பரிசுத்தமா இருக்கு அப்படிங்கறதான் ஒருத்தர் பாக்குற பொழுதே பார்ப்போம். அப்படிங்கிறது விளக்கு ஏத்துறச்சையே அவருடைய போட்டோ எப்பவுமே சுவாமியோட மாலை விழும், ஏதாவது புஷ்பம் விழும், ஏன்னா அவருடைய அனுகிரகம் கிடைக்கிறது. அந்த மாதிரி ஒருத்தருடைய போட்டோ, இறைவன் வந்து தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல நல்ல ஆத்மாக்கள் எப்பவுமே கொத்து கொத்தா இங்க இருந்துட்டு இருக்குமா. அந்த ஆத்மாக்கள்லாம் வந்து நல்ல விஷயங்கள் பண்ற பொழுது அதுக்கு வந்து பரீட்சை இருக்குதான் செய்யும். ஏன்னா அதுக்கு ஒத்தவங்களா இருக்காங்களான்னு பரீட்சை வைப்பாங்கல்ல, IAS பரீட்சை மாதிரி. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்றச்ச பரீட்சைகள் வரும். ஆனா அந்த ஆத்மா அதை மோதத்துக்கு தயாரா இருந்தா மொத்த ஆத்மாக்களும் அதை தான் கவனிச்சுட்டு இருக்குமா. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அவருடைய பிறந்த தினம் முன்னாடியே நடந்து முடிஞ்சிருந்தாலும் இன்னைக்கு நம்ம கொண்டாடுறது அம்பேத்கருடைய தினம். அதனால அந்த சோல் இன்னைக்கு இங்க எப்படி இருக்குங்கிறத நம்ம விளக்கு ஏத்துறச்சியே அவர் காமிச்சு விட்டார். அது வந்து நமக்கு முதல் கிடைச்ச இறைவன் நமக்கு வந்து அவர் பரமாத்மா ஞானிகளுக்கே எட்டாதவர், எல்லாருக்கும் அண்டாதன்றோ 33 கோடி தேவர்களும் அவரை பார்க்கறதுக்காக போனார். ஆனா அந்த ஆத்மாவை பார்க்கறதுக்கு பின்னாடி அவர் சொரூபமா நமக்கு இங்க பிறந்து நிறைய விஷயங்களை கட்டப்பட்டு ஒரு மனிதனாக இங்க பிறந்து செய்யறது இருக்க. இறைவனே வந்து என்ன பண்றாருன்னா, நான் இறைவனா பிறந்ததை காட்டிலும் மனிதனா பிறந்து பண்ற பொழுதுதான் ரொம்ப அதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் தெரிஞ்சதுன்னார். அப்படி வந்து இந்த மாதிரி மகான்கள் மூலியமா இங்க பிறந்து நமக்கு எவ்வளவு விஷயங்களை நமக்கு கையில கனியன்னு கொடுத்துட்டு போனாங்க. அந்த ஆத்மா இங்க இருந்து இருக்கிற பொழுது அவருக்கு நான் வந்து அந்த ஆத்மாக்கு இன்னைக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அது முதல்ல சொல்லிட்டு அடுத்தபடியா என்னன்னா,
சுவாமி விவேகானந்தர் பள்ளியினுடைய முதல்வராக இருந்து இப்ப நானே ஒரு பள்ளிக்கூடம் துவக்குறேன்னு குழந்தைகள் பள்ளிக்கூடம் துவக்கி பல்வேறு காரியங்களை நடத்தி கொண்டு மதிப்புக்குரிய டாக்டர் சூரியகுமாரை அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு விருது அளிக்க இந்த ஒட்டுமொத்த நிகழ்ச்சியினுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீனிவாசன்ஜி, ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தினுடைய பிரச்சாரக் அவர்கள் திரு அப்படியே மேடையில் இருக்கும் அப்படியே இருங்க. திரு சூரியகுமார் அவர்களுக்கு ஸ்ரீ ஸ்ரீனிவாசன்ஜி அவர்கள் விருது அளிப்பார்.
விழா குழுவினர்களுக்கும் ரவிஜி ஐயா அவர்களுக்கும் குமார்ஜி அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். போராட்டம். குழந்தையா இருக்கும்போது பல கோடி விந்து அணுவிலிருந்து போராடி என் தாய் கருவறைக்குள் சென்ற ஒரு போராளி. பல கோடி விந்து அணுக்களிலிருந்து ஒரு விந்து அணுவாய் சேர்ந்து என் தாய் கருவறைக்குள் உருவாகினார். இன்று வரை போராட்டமே என் வாழ்க்கை. என் மக்களுக்காக போராடுவது ஒரு முழு மூச்சாக செயல்பட்டது. கல்வியை கொடுத்தால் குழந்தைகளை மேலும் மேலும் மேலே வர வைக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை. ஏனென்றால் பெரும்பாலான தெரிந்து கொண்ட விஷயம், நகரத்தில் இருப்பவர்களுக்கு சாதி ரீதியான பிரச்சனைகள் இருக்காது என்று. நகரத்தில் பிறந்த எனக்கு ஜாதி ரீதியான பிரச்சனைகள் முதுகலை படிப்பு முடிக்கும் வரை தெரியவில்லை. எப்பொழுது நான் ஒரு ஆய்வு கட்டுரை எழுத ஆரம்பிச்சேன், PhD படிக்க ஆரம்பிக்கும் போதுதான் சாதிய கொடுமை, சாதியத்தை முதல் முறையாக நான் அனுபவித்தேன். PhD படிக்கும் போதுதான். என்னுடைய அப்பா வங்கியில பணிபுரிந்தவர். அவர் நிறைய ஜாதிய விஷயங்கள் பேசுவார். அவருமே வந்து ஒரு அம்பேத்கர், அவங்க SC STல பிரசிடென்டா ஒர்க் பண்ணவர். அப்பெல்லாம் எனக்கு தெரியல. பர்சனலா நான் வந்து அந்த ஒரு கிரிட்டிசிசம்குள்ள வந்தேன். ஏன்னா நான் கிரிட்டிசிசம் அனுபவிச்சது என்னன்னா, ஃபர்ஸ்ட் நார்த் சென்னையில இருந்து வர பையன், கலர், ரேஸ், பிசிக், கேஸ்டிசம், இந்த அஞ்சு ஏரோவும் எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைட்ல இருந்து வந்துச்சு. ஏன்னா வந்து PhD முடிக்கிறதுன்றது அவ்வளோ ஒரு ஈஸியான விஷயம் இல்லை. ஏன்னா நானும் அம்மையாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா நான் ஒரு 28 வயசுல PhD முடிக்கிறேன்றதே பெரிய விஷயம். தமிழ்நாடு ஆசிரியர் பல்கலைக்கழகத்துல ஃபாரின் எல்லாம் போய் ரிப்போர்ட் பண்ணிட்டு வரணும். அந்த நேரத்துல வந்து எல்லா விதமான அம்புகளையும் போராட்டம், நம்ம கல்வி, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த PhD doctor பட்டமே எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் இப்போ பிசியோதெரபி, சைக்கோதெரபி எல்லாம் பண்ணி எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு 355 பட்டதாரிகளை உருவாக்கி இருக்கிறது எனக்கு பெருமை. ஏன்னா ஒரு குடிசை மாற்று வாரியத்துல இருந்தேன்னா இப்போ ஒரு பள்ளியோட தாளாளரா இருக்கிறன்றது வந்து உங்களை மாதிரி ஒரு நல்ல உள்ளவங்களோட சப்போர்ட்டுனால தான் இருந்திருக்கு. எல்லாருக்குமே குழந்தை ஃபர்ஸ்ட் அவங்க ஆன்மீகத்துல இருக்காங்க, நாங்கள் கல்வித்துறையில இருக்கோம். மாணவர்களுக்கு சிறந்த கல்வியை கொடுத்துட்டாலே போதும், அவங்களுக்கு நம்ம மேல வர. ஏன்னா நீங்க செல்வம்.
தர்ம ஜாகரன் அமைப்பாளர் மதிப்புக்குரிய சரவணன்ஜி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தாய்மதம் திருப்புதல் பணியிலே செவ்வனே செய்து கொண்டிருக்கின்ற ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தினுடைய பிரச்சாரகர் திரு சரவணன்ஜி அவர்கள் சுகன்யா அம்மா அவர்களுக்கு சங்கரனா சங்கரனா கொஞ்சம் வேகமா.
செய்யல. பட்டியலின பிள்ளைங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக டியூஷன் சொல்லி கொடுக்குறோம். கல்வி பண்பாட்டு சொல்லிக் கொடுக்குறோம். ப்ளஸ் அவங்களுடைய படிப்பு இதுவும் சொல்லிக் கொடுக்குறோம். நல்ல பழக்க வழக்கமும் சொல்லிக் கொடுக்குறோம். இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல. இப்போ இந்த விருது வாங்குறது வந்து எனக்குள்ள ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. இப்போ இதே மாதிரி என்னோட பிள்ளைங்களை, நான் சொல்லிக் கொடுக்குற பிள்ளைங்களும் இதே மாதிரி விருது வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. வாங்கவும் வைக்கணும். ரொம்ப நன்றி.
தர்ம ஜாகரன் அமைப்பாளர் மதிப்புக்குரிய சரவணன்ஜி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தாய்மதம் திருப்புதல் பணியிலே செவ்வனே செய்து கொண்டிருக்கின்ற ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தினுடைய பிரச்சாரகர் திரு சரவணன்ஜி அவர்கள் சுகன்யா அம்மா அவர்களுக்கு சங்கரனா கொஞ்சம் வேகமா.
செய்யல. பட்டியலின பிள்ளைங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக டியூஷன் சொல்லி கொடுக்குறோம். கல்வி பண்பாட்டு சொல்லிக் கொடுக்குறோம். ப்ளஸ் அவங்களுடைய படிப்பு இதுவும் சொல்லிக் கொடுக்குறோம். நல்ல பழக்க வழக்கமும் சொல்லிக் கொடுக்குறோம். இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல. இப்போ இந்த விருது வாங்குறது வந்து எனக்குள்ள ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. இப்போ இதே மாதிரி என்னோட பிள்ளைங்களை, நான் சொல்லிக் கொடுக்குற பிள்ளைங்களும் இதே மாதிரி விருது வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. வாங்கவும் வைக்கணும். ரொம்ப நன்றி.
அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கும். அந்த துறையில ஒருத்தர் தேர்ந்தெடுத்து அவரு பல சாதனைகள் பண்ணியிருக்காரு. குறிப்பா கொரோனா சமயத்துல நமக்கெல்லாம் தெரியும், நிறைய பேர் இறந்துட்டாங்க. நம்ம ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம்லாம் பல்வேறு பணிகள் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். வியாசர்பாடி பகுதியில நிறைய இறந்தவர்களுடைய அடக்கம் செய்வதற்கு ஆள் கிடையாது, அந்த இறுதி சடங்குகள் செய்வதற்கு ஆள் கிடையாது. அப்போ ஒரு தம்பி கிட்ட பேசணும், குறைஞ்சபட்சம் 120 பேர் அடக்கம் செய்திருக்கின்றார். அது மட்டும் இல்லை, அந்த முறை இப்ப எப்படி நான் ஒரு கடவுளை வந்து இன்னைக்கு ஒரு கும்பாபிஷேகம் போட்டு வழிபாடு பண்ண தெய்வத்திற்கு, அந்த அதே மாதிரி ஒரு வழிபாடை இறந்தவர்களுக்கும் பண்ணுவது என்பது ஒரு முறைப்படுத்தி இறந்துட்டாங்கன்னா ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு சம்பிரதாயம் இருக்கும். அந்த சம்பிரதாய முறை பிரகாரம் முறையா வழிபாடு செய்து இன்னைக்கு அதுல ஒரு பெரிய மாற்றம், அவரை சார்ந்தமே மாற்றத்தை கொண்டு வந்துட்டு இருக்கார் மதிப்புக்குரிய ஸ்ரீகாந்த் அவர்கள். அவர்களுக்கு விருது அளிக்க அன்பு செல்வன்ஜி அவர்களையும் சிவகுரு பறையனார் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ரெண்டு பேரும் வந்து அவங்க விருது ரொம்ப சத்தையா அந்த வேலைகளை பண்ணக்கூடிய நபர்.
அம்பேத்கர் மன்றம் அமைத்து மேட்டுப்பாளையம் மயிலாவூர் பகுதியில கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக அம்பேத்கருடைய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு இப்பொழுது விருதானது அளிக்கப்படுகின்றது. குரு சுப்பிரமணியன்ஜி, சரி மன்னிக்கவும், ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தினுடைய மாநில செயலாளர் திரு ஜெகதீஷ் சிங்ஜி அவர்களுக்கு விருது அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கலந்து கொண்டு நம்மை கௌரவித்த MKR மோகன் அவர்களுக்கும், எம் சுகுமார் அவர்களுக்கும், VT Pradeep Kumar அவர்களுக்கும், ஏ கிருஷ்ணபிரசாத் அவர்களுக்கும், ஜெகதீசன்ஜி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கும் நல்வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வு சாந்தி மந்திரத்தோட முடிகிறது. இந்து அனைவரும் சோதரர்கள்,
இந்து அனைவரும் சோதரர்கள்,
இந்து எவருமே தாழ்ந்தவராகார், இந்துவை காப்பது என் விரதம், சரிசமானமே எனது மந்திரம், சரிசமானமே எனது மந்திரம். நன்றி, வணக்கம்.